இந்த தென்னிலங்கையானது எப்படி உருவானதால் ஏற்கனவே காலத்திலே ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் ஒரு கடும் போட்டி ஏற்பட்டது.
ஆமாம். ஆமாம். வாயுதேவனுக்கு ஆமா, போட்டி ஏற்பட்டது.
நீ பலசாலியா அல்லது நான் பலசாலியா என்று கடும் போட்டியின் காரணமாக இதோ இருக்கிற இமயமலை கொண்டு வந்து நடுநாய் நிறுத்தி தேவரெல்லாம் மட்டும் சேர்ந்து அங்கே பஞ்சாயத்து தலைவர் அவங்களாம் இருக்கின்ற போது பார்த்தார்கள், ஐயா உங்கள் இருவரிலே யார் ஒருவர் சிகரத்தை பேர்த்தெடுக்கிறாரோ அவரே பலசாலி என்று உரைக்க பார்த்தான் ஆதிசேஷன்.
ஆமாம். பலசாலி என்று ஆமாம். கொண்டு வந்து ஆமாம். ஒன்று சேர்த்து ஆமா. ஆமாம். ஆமாம். இருக்கின்றாரோ பலசாலி ஆமாம்.
இந்த பூமி இருக்கிறது, இந்த பூமியை ஒரு தலை மரமாகவே தாங்கி பிடிப்பவன் அந்த ஆதிசேஷன்.
ஆமாம்.
ஆமா.
அவனுக்கு இருப்பதோ 1000 சிரங்கள், 1000 சிரசையும் படம் எடுத்தான்.
ஆமாங்க.
இமயமலை சென்று சிகரத்தை மூடி கொண்டான்.
அதாங்க.
மூடிய போது பார்த்தான் வாயுதேவன், டேடே இந்த கேவலம் தரையோடு தரையாக ஊர்ந்து செல்லக்கூடிய இந்த பாம்புக்கு இவ்வளவு பலம் இருக்குமானால் பஞ்சபூதத்திலே ஒருவனாய் இருக்கும்படியான இந்த வாயுவுக்கு எத்தனை பலம் இருக்கும் என்று பார்த்தான் வாயுதேவன்.
கேவலம் ஆமா. பின்னாங்க.
கருந்தூள் செந்து பறக்க கடும் கோபத்தோடு வீசி வருகிறான். மோதி அடித்தான் மலை மீது.
அதாங்க.
ஆதிசேஷனாகட்டும் ஒரே ஒரு கடுகளவு ஆசையில டேடே இந்த பாம்புக்கு எவ்வளவு பலமா அப்படி என்று பார்த்தான்.
ஆமா.
தன் உள்ள இருக்கும்படியான அனைத்து பலத்தையும் ஒன்று திரட்டினான். ஒன்று திரட்டி ஓடி வருகிறான் வாயுதேவன்.
ஆமா.
வருகின்ற வேகத்தை பார்த்தால் இந்த தேவரெல்லாம் அஞ்சு பயப்படுகிறார்கள்.
பயப்படுறாங்க அப்படியே.
ஏன் இந்த வாயுதேவனுக்கு இவ்வளவு கோபம் வருமானால் இந்த அண்ட சராசரமும் கதி ஆகுமோ?
ஆமாம். ஐயோ, காத்துக்கு வேலை பண்ண முடியாது. ஆஹா, கிடையாது.
காற்றுக்கு வேலை கிடையாது. பார்த்தா தேவரெல்லாம் நாரதா இந்த சண்டை எப்படி நிறுத்திடு என்று உரைக்க, ஐயா வாயுதேவனுக்கு கோபம் வந்து விட்டது.
ஆமா.
காற்றுக்கு வேலை கிடையாது,
கிடையாது.
வேலை கிடையாது.
இது அணை போட்டு தடுக்க முடியாது.
ஆமா,
ஆமா, சைலண்ட்
இப்போ போய் என்ன
பேசாத சைலன்ஸ்.
சைலண்ட்.
நிப்பாடு சொல்றிய, நான் எப்படி நிறுத்துவது என்று உற்று யோசித்து பார்த்தான்.
ஆமாம். பார்த்தார்.
ஆனால் இசையால் வசமாக இதயம் அது.
ஆமாம்.
இதயம் இது.
சிவபெருமானையே மனமுருகி ஆசாமி இல்லையா?
ஆமாம்.
ஆமாங்க.
அப்படிப்பட்ட இசைக்கு மனம் உருகுவான்.
ஆமாம்.
இந்த பாம்பு இருக்கிறது, இசையை கேட்டால் தன்னைய மறக்கும்
கேட்டால்
ஆமா.
அப்படி என்று மகுடி எடுத்தான்.
ஆமா.
எப்படி அங்கே சங்கராம ராகத்தை விட்டான்.
ஆஹா.
மீட்டினார்.
சங்கராபுரத்துல போய் அதான் தண்ணி போகுதுங்களே ஃபுல்லா.
சங்கராபுரம் ராகம்.
ராகமா?
அந்த ராகத்தை மீட்டிய பொழுது அந்த இசையை கேட்க கேட்க கேட்க
ஆமாம். கேட்டு கேட்டு.
தன்னையும் மறந்தான், சுற்றத்தாரை மறந்தான், கோட்டையை மறந்தான், மரத்தை மறந்தான்.
மறந்தான், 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 மறந்தான்.
ஆயிரம் சிரசிலே ஒரு சிரசை தூக்கினான்.
தூக்கினான், மறந்து.
தன்னைத்தானே மறந்து படமெடுத்து ஆட ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாம்,
என்னது
படம்
அந்த நேரத்து இதுதான் சமயம் என்று வாயவன் உள்ளே பூந்து அடித்தான்.
உள்ளே புகுந்து அடித்தான்.
யார் அது கேட்டுட்டா? யார் அம்மால?
ஆஹா, அங்க பாருன்ற.
இல்லைன்னு அம்மால கேட்டியா?
இல்லைங்க, அங்க பார்த்த
சரி விடு. டேய், உள்ளே பூந்து அடித்தான்.
அடித்தான்.
அடுத்த போது சிரமானது 12 வெடித்தது.
ஓ, 12 வெடித்தது.
அந்த மலையின் சிகரமான வெடிக்க மூன்று தூளாகவே வெடித்து சிதறியது.
வெடிக்க
சிதறிய தூளானது சமுத்திர ஆழிய சமுத்திர மத்தியிலே ஓடி போய் விழுந்தது.
ஆமா, விழுந்தது.
அப்படி விழுந்த போது இந்த மூன்று தூள்களும் மூன்று தீவுகளாக மாறியது.
மூன்று தீவுகளாக மாறியது.
ஐயோ, என்னென்ன தீவுங்க?
அதிலே முதல் தீவு மாயாபுரி கோட்டை.
மாயாபுரி கோட்டை.
மாயாபுரி கோட்டை.
சூரபத்மன் ஆண்டு வந்தார் இல்லையா?
ஆமாம்.
இரண்டாவது கோட்டை யாரு? இரண்டாவது கோட்டை வாதாபி அனதாபி இருவரும் ஆண்டு வந்தார்.
ஆமாம், ஆமாம், ஆண்டு வந்தார்.
அது ரத்னாபுரி கோட்டை.
ரத்னாபுரி கோட்டை.
ஆமாம்.
மூன்றாவது கோட்டை இருக்கிறது, இது ராவண ஈஸ்வரன் கோட்டை.
ஆஹா,
இது லங்காபுரி கோட்டை.
லங்காபுரி கோட்டை.
இப்படியாகவே என் கோட்டை கட்டி இது யாருக்கும் அஞ்சாம் எண்ணியாகவே இந்த ராவணன் வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க.
ஆமாம்.
ஆனால் இந்த தினத்திலே எது என்னன்னு
நான் கூட கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனா நீங்க ரொம்ப பயங்கரமான ஆளுமே.
சபாஷ், பயங்கரமா எல்லாம் எப்படி சொல்லு பாப்போம்.
ஆஹா, அந்த திறமையில வந்து ரொம்ப வல்லவராமே.
ஏய், இது வரைக்கும் நான் திக்குஜம் சென்று வெற்றியை தவிர தோல்வியை கண்டவன் அல்ல.
ம் கம்முனு, நீ இப்படிதான் ஒரு நாள் திக்கு வச்சு போற. நீ போறது எனக்கு தெரியாதுங்க.
ஐயா, என்ன பண்ணிருப்ப?
நீ போற நேரத்துக்கு பார்த்தா திடீர்னு நீங்க வர வேகத்துல நீங்க உங்க ரதம் தான் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாயி போச்சு.
அடங்கா,
அந்த பயத்துல எனக்கு ஒண்ணுமே தாங்கலங்க.
என்ன பண்ண?
ஐயோ, தட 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 தடத்து ஆடுது உடம்பு.
அப்புறம்
ஒண்ணும் தாங்கல. முட்டிச்சு எனக்கு அப்புறம் ஆங்க பயத்துலங்க
சிரிக்காரா ஜிலேபி வாயா?
என்ன முட்டிச்சு?
மூத்திரம் ஒரு காஞ்ச உலகத்துல பேசுங்க, அது மாதிரி சல் சல்லு சத்தம் வந்துங்க.
என்ன பண்ண போறான்? என் கீழே கீழே பேஞ்சாக்கா அப்போட பயம் வந்தாக்கா காஞ்ச உலகத்தை தேடி போய் மூட்டை போய்வீங்க.
யாரும் கேட்காது, அதுதான் சத்தம் வரும்.
ஆண்டா, அவர் தான் வாயை தந்துவார், அவர் வாயில போய் வேண்டியதாண்டா. இல்லைங்க, அங்க அங்க.
ஏய், உனக்கு ரவனா புத்தி இருந்தா அவர் எதுக்கு இதை சொல்ல மாட்டேன்.
சபாஷ், அப்ப மறைய போட்டு சொல்லுவீங்களா?
அது மட்டும் இல்ல, அவனும் கேட்க மாட்டானா சொல்றத.
டேய், இப்படியாகவே
ஆமா, ராவணன்.
தசைக்கிருப ராவணன் தெருவிளக்கம்.
ஆமாங்க.
இந்த தினத்திலே நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
ஆனா மூஞ்ச மட்டும் காட்டாதீங்க, கீரிப்புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்குதுங்க.
ஆயா
இல்ல, கொஞ்சம் பயமா இருக்குதுன்ற. உன் மூஞ்சி பாசா மூஞ்சி ஒன்னாக்குதுங்க.
என்ன பாஷா?
உருண்டான்.
விடு, ஊனே கேட்டாம என்ன
எந்த ஊருங்க நீங்க?
மகாராஜா மகாராஜா.
எந்த ஊருப்பா? டேய் தென்ன வேண்டாம் தசச்சிரவ ராவணன் பெருவிளக்கம்.
ஆமாம், ராவணன். ஆமாங்க,
குருவே குருவே
அவன் பூச்சி உருவே.
கையை கீழே போறான், போடுற கீழே உங்க அவனுக்கு.
ஐயோ வானா வானா வானா, உள்ள எதுவும் போடு.
டேய் ராவணன் பெருவிளக்கம்.
தெரியுதுங்க.
மற்ற விளக்கம்.
வா கிளம்பு.
கூட்டத்தை பேசாதீங்க, உண்மைக்கே நானுங்க கோமாளி தானுங்க, கூட்டத்தை பேசாதீங்க. தாய்மார கேட்டுக்குங்க, உங்க தங்க நகையெல்லாம் பத்திரங்க. தாய்மார கேட்டுக்குங்க, உங்க தங்க நகையெல்லாம் பத்திரங்க. தாத்தா மார கேட்டுக்குங்க, மூக்கு பொடி டப்பா பத்திரங்க. தாத்தா மார கேட்டுக்குங்க, மூக்கு பொடி டப்பா பத்திரங்க. ஐயா மார கேட்டுக்குங்க, வெத்தலை பை பாக்கு பத்திரங்க. ஐயா மார கேட்டுக்குங்க, வெத்தலை பை பாக்கு பத்திரங்க. பிள்ளைகளை கேட்டுக்குங்க, உங்க மனம் எல்லாம் பத்திரங்க. ஐயா உங்கள் பாதமே அடிபணிந்த கீதமே. ஐயா உங்கள் பாதமே அடிபணிந்த கீதமே.
மகாராஜா, உங்கள் பாதத்தில் உங்கள் காவலன் கோடானி கோடி வணக்கம்.
கவலா தாய் வாய் வாயே நீ நூடி வாயே வாய் வாயே நீ நூடி வாயே ஏய் கவலா, என் பாதம் வணங்குவதால் என்னென்றைக்கும் நீடு ஊடியாலம் ஆண் அறுபட்டு அம்மா எழுதுபட்டு இந்த ஊரா உதவி பெற்று நல்லவனாகும் வல்லவனாகும் நலமுடன் வளமுடன் இந்த கலை உலகத்தில் வாழ்ந்திருப்பாய்.
மகாராஜா. ஆமாம். ஆமாம். உதயபற்று. ஆமாம். ஆமாங்க.
நல்லா இரு.
ஆகட்டுங்க. ராவணேஸ்வரன் தெரிஞ்ச விஷயம் சபைக்கு வந்த விளக்கம்.
மறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் இந்த உற்றாத மறந்தாலும் உயிரவே உடல் மறந்தாலும் கலை மறந்தாலும்
கலை மறந்தாலும்
மறந்தாலும் மற்றவர்க்கு முன் தோன்றும் நம சிவாய.
மகாராஜா, மகாராஜா.
காவலா, நாட்டு நாடு
ஆமாம்.
அவருக்கு செவலப்ப நகரம்.
சவளப்புரை நகரம். ஆமாங்க.
அந்நகரத்தில் இருக்க முடியான அனைத்து தெய்வம் வாழ்த்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் கிடையாது ஐயா, ஏழு ஐயா அவர்கள் என்ன கேட்டா செவலப்பாறை நயினார் தாத்தாவை அவரு கருப்போ செவப்போ நெட்டையோ குட்டியோ நான் பார்த்தது கூட கிடையாது இல்லையா?
ரேணு ஐயா அவர்கள். ஆமாம். குட்டியோ கிடையாதுங்க. ஆமாம்.
ஆனா கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆமா.
ஆனால் இதே நகரத்தை சேர்ந்த ஐயா ரேணு நாடக ஆசிரியர்.
சேர்ந்த ஆமாம்.
நான் அப்பெல்லாம் சின்ன பையன், ஒரு 19 வயசு இல்லை 20 வயசு இருக்கலாம்.
ஆமாம். ஆமாங்க.
கூத்துக்கு வந்த புதுசு. அப்போ இவரோடு இணங்கி ஆடும் பொழுது சின்ன பொன்னமுடி கிராமம் இல்லையா, பொன்னியம்மன் மகத்துவ நாடகம் இல்லையா, அந்த நாடகத்துல அன்னைக்கு நான் கெட்டிக்கார வேஷம் ஆடுறேன்.
ஆமாம். சின்ன பொண்ணு முண்டி. ஆமாம். பொன்னியம்மன் மகத்துவம்.
கெட்டிக்கார வேஷம் ஊம் போட விட தெரியாது எனக்கு.
ஆமாம்.
அப்போ ஐயா தான் தாசி வேஷம் ஆடுறாரு.
தாசி
வேஷத்தையும் ஆடிக்கணும், கெட்டிக்காரன் எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்துக்கணும்.
சொல்லி கொடுத்துக்கணும்.
சித்ரா தாசி இல்லையா, அந்த தாசி வேஷத்தையும் ஆடிக்கணும்.
ஆமாம். ஆடிக்கணும்.
என்ன கெட்டிக்கார வேஷம் இப்படி தானே உட்காந்து சொல்லணும், இந்த இடத்த இப்படிதான் பேசணும், அப்பதான் கவர்ச்சியா இருக்கும், ஜனங்க சிரிக்கும், இதான் கெட்டிக்கார வேஷம் அப்படின்னு என்னை கெட்டிக்காரனா சும்மா நிக்க வச்சுட்டு அன்று ஒரு நாள் இரவு புள்ள குலுங்க குலுங்க ஜனம் சிரிச்ச சிரிச்சபடியா இருந்து என்னை கூட்டு நடா கெட்டிக்காரன் நீ இப்படி ஆடியோன்னு என்ன கேட்டாங்க.
ஆமாம். பேசணும். சிரிக்கும். நிக்க வச்சுட்டு. ஆமாம்.
ஆனா கடவுள் போதும் நான் ஆடல கெட்டிக்காரன் வேஷத்தையே.
ஆமாம்.
அவர் வேஷம் அவரும் பேசிக்கணும், அந்த வசனத்தை எனக்கும் சொல்லி கொடுத்துக்கணும்.
பேசிக்கணும், சொல்லி கொடுத்துக்கணும்.
அது யாருக்குமே தெரிய சொல்லி கொடுத்தாரு இல்லையா.
ஆமாம். ஆமாங்க.
ஐயாவோடு ஒரு சில பல வேடங்கள் ஆடிவிட்டேன்.
ஆடிட்டீங்க.
ஆனாலும் ஐயாவுடைய மரணத்தை நம்மால் எதிர் நின்று பார்க்க முடியல.
பார்க்க முடியலங்க.
பார்க்கலாம் ஆவலா இருந்தாலும் இங்கு வர முடியவில்லை.
ஆமாம். ஆமாம்.
இல்லையா? அன்று எங்க நாடகம் நமக்கு வட இருக்கணும்.
வட நிற்கணும். ஆமாங்க.
அன்று நாடகம் வேற. ஐயாவோட சடலம் அங்க வந்தா எல்லாம் கும்பலா வந்து பார்க்கணும் ஒரு ஆதங்கம்.
ஆமாம். ஆமாம்.
வர முடியல.
வர முடியலங்க.
ஆகிய வேண்டி ஐயாவுடைய பாதத்திற்கும் இல்லையா இருக்கும்படியான இந்த சபையாருக்கும் அடியன் ஒன்றும் தெரியேன்.
பாதத்திற்கும் ஆமாம். ஆமாம்.
சிறந்தாச்சி கரம் கூப்பி கோடான ஒரு வணக்கம்.
கூப்பி ஆகட்டுங்க மகாராஜா.
டேய், வந்திருப்பதில் நில வேண்டும், தசைக்கு வரணும்.
ஆமாங்க. ராவணன்.
இரு தினத்திலே தினந்தோறும் என்ன வேலை?
ஆமாம். சிவ பூஜை.
சிவா பூஜை செய்வது பழக்கம் இல்லையா?
ஆமாங்க. ஆமா.
ஆகிய வேண்டி தனியா செய்தா அது பலன் கிடையாது. கணவன் மனைவியோடு சென்று ஒரு வீட்டுல ஒருவருக்கு அன்னம் பரிமாறணும் சரிதான்.
சென்று ஆமாங்க.
யாராவது சாப்பாடு கேட்டா அவங்க அன்னம் பரிமாறினா சதியும் பதியுமாக பிரிக்கணும் இல்லையா?
கேட்டால் ஆமாங்க. ஆமாம்.
கணவன் இலை போட்டால் மனைவி தண்ணீர் வைக்கணும் இல்லையா?
ஆமாம். வைக்க வேண்டும். ஆமாங்க.
கணவன் சாதத்தை வைத்தால் மனைவி குழம்பு ஊற்றணும்.
ஆமாம். குழம்பு ஊத்தணும்.
ஒன்றாக சேர்ந்து அன்னம் பரிமாறினால்தான் அது புண்ணியத்திற்கு கிட்டும், அது பலனை கொடுக்கும்.
ஆமாம். கிட்டும். ஆமாங்க.
அதுவான்று நான் சிவபூஜை செய்ய வேண்டுமானால் என் மனைவி இருக்கின்றால் மண்டோதரி அழைத்து இருவருமாகவே சிவபூஜை செய்ய வேண்டும்.
ஆமாம். ஆமா. ஆமாம்.
நான் போய் வரேங்க.
அதனால ஒரு வார்த்தை
வந்துட்டான் பாருங்க.
எங்க
இதுக்கெல்லாம் முன்ன முன்ன வந்துருவாங்க அவன்.
அதை யாரையோ சொல்லியிருந்தீங்களே, இப்ப கூட்டார் சொன்னீங்களாங்க?
என் மனைவி மண்டோதரி போய் வரியா?
அதை தான் சொல்றேன். நான் போய் வரேனே.
நான் போய் இட்டுன்னு தான் வர சொன்னேன். போய் வரேன் இட்டாரியா?
அதான் இங்க கூட்டு வரேங்க போயா.
நம்பலாமா ஒண்ணு?
என்னங்க ஏங்க
இல்லை, நான் கூப்பிடவே இல்லை. ஆர்வமா இதுக்கு வந்து நிற்பாங்க.
என்ன கூட மாதிரி தெரிஞ்சது, அதான் வந்தேன்.
சரி, உன் ஆசை எங்க எடுப்பானே? உனக்கு ஒரு வாய்ப்பு.
ஐயோ அதுதானே எதிர்பார்க்கறேன்.
ஆனா வாய்ப்பு இங்கே இல்லை. என் தங்கை இருக்கின்றாள், இதை விட அழகு.
ஆஹா, அது பார்த்துக்கலாம் விடு.
அதுக்கிட்ட நீ போய் வரியா? தங்கச்சி கிட்ட
அதுக்கிட்ட போனா எனக்கு வேலை மிச்சமாவும் நினைக்கிறேன்.
அப்படி சொல்றியா? சரி, போயிட்டாங்க போங்க.
போய் வாடா.
கேளுங்க சபைகளே.
யார போய் வர?
அவனை சொல்றேங்க, ஒண்ணு சொல்லுவேன் மகாராஜா இல்ல,
அப்ப எது அது எது எழுது வந்த?
ஒரு ஆர்வம் தான்.
நீ தான் போய் வரணும்.
ஆஹா, நானே போய் வரேங்க.
போய் வா. ஏய், எங்க போறா?
நீ தானே போய் வர சொன்ன, அங்க போய் இங்க வருவான்.
எங்க?
கேளுங்க சபைகளே. ராவணேஸ்வரன் மனைவி மண்டோதரை அழைக்க மண்டோதரை சபைக்கு வருவாங்க அங்க.
தென்பழனி மலையோரம்.